உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். கடைசியில் அவர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்று உங்களையே தேட வைத்து விடுவார்கள். அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்றதாய் போய்விடுகிறது. போலியானவர்கள் மேகங்கள் போன்றவர்கள். அவர்கள் கலைந்து போன பிறகுதான் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். சில மனிதர்களின் அலட்சியங்களை சகித்து கொள்வதை விட நிராகரிப்பை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்துவிட்டால் எழுந்து வெளியே வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்கக்கூடாது. உனக்கு எங்கு மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடு. அங்கு உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கவலையோடு வரும் கண்ணீரை விட கவலையோடு வரும் புன்னகைக்கு வலியும் வேதனையும் அதிகம். பொய்யான நண்பனை விட உண்மையான எதிரி எவ்வளவோ மேலானவன். உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தங்கள் முகமூடியை மிக சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்றே அர்த்தம். முகத்திற்கு முகமூடி போட்டு கொண்டவர்களை விட அகத்திற்கு முகமூடி போட்டு கொண்டவர்கள்தான் இங்கே அதிகம். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடியதல்ல. நேசித்தவர்கள் ஏமாற்றிவிட்டதாக சொல்லாதீர்கள். அவர்கள் உண்மையாக நேசித்திருந்தால் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் உண்மை. பல நேரங்களில் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதில்லை. நிஜத்தை விட நிழல்கள் எப்போதும் அழகாகத்தான் தெரியும். நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். பிடித்தவர்களை கோபத்தை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விடாதீர்கள். தன்னை விட யாருமே உங்களை அதிகம் நேசிக்க கூடாது என்று கர்வமே அவர்களின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லாத செயல். உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? உன் கஷ்டங்களை தூக்கி தூர எறிந்துவிட்டு வெற்றியை நோக்கி நடைபோடு. வெற்றிக்குத்தான் எல்லைகள் உண்டு, முயற்சிக்கு எல்லைகளே கிடையாது. முயற்சி கொண்டே இரு உன் லட்சியத்தை அடையும் வரை. முயற்சி இருந்தால் செல்லும் பாதைகளெல்லாம் நாம் வெல்லும் பாதைகள்தான். நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குவோம். வெற்றி நமதே. நீ வாழ்கின்ற போதே உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கொள். நீ தொலைந்து விடாமல் இருப்பதற்கு அல்ல, மற்றவர்கள் உன்னை மறந்து விடாமல் இருக்க. காலம் இன்னும் முடியவில்லை.
இனி கண்ணீர் விட தேவையும் இல்லை. காலச்சக்கரம் உன் பக்கம் சுழலும். அப்போது உனக்கு வலி கொடுத்த அனைவருக்கும் உன் சிறு புன்னகையால் பதிலடி கொடு. விழுந்து விழுந்து சிரியுங்கள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் விழுந்தவனை பார்த்து ஒருபோதும் சிரிக்காதீர்கள். அதால் ஏற்பட்ட காயத்தை விட உங்களின் சிரிப்பு அதிக காயத்தை கொடுத்துவிடும். நீங்கள் யாருக்குமே பிடிக்காதவர்களாய் மாறிப்போவதற்கு ஒரே காரணம் நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்கள் என்பதாக கூட இருக்கலாம். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதே இல்லை. அதேபோல் தரங்கெட்ட ஒருவனது கண்களுக்கு யாரும் நல்லவர்களாக தெரிவதே இல்லை. இன்பமோ துன்பமோ அனுபவிக்கப் போவது நீதான். உனக்காக மற்றவர்கள் முடிவெடுக்க அனுமதிக்காதே. ஆனாலும் உனக்கான முடிவுகளை நீயே எடு. மற்றவர்களுக்கு உன்னை விமர்சிக்க தெரிந்த அளவுக்கு இருந்து யோசிக்க தெரியாது என்பதை நினைவில் வை. புதியதாக ஒன்று கிடைக்கப் போகிறது என்று பழைய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு வலியை தந்தால் இழந்ததை உன்னால் மீண்டும் அடைவது கடினம். நமக்கான மகிழ்ச்சிகளை வேறு ஒருவர் தருவார் என்று எதிர்பார்ப்பை உதறி தள்ளிவிட்டு நமக்கான மகிழ்ச்சியை நாமே உருவாக்கி கொள்பவர்கள்தான் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறார்கள். நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம். உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் எப்போதும் இழக்காமல் இருந்தால். ஒரு செயலை செய்யும் போது உண்டாகும் தடை அடுத்த முயற்சிக்கான ஆரம்பம் என்பதை தெரிந்து கொள். தயக்கம் தடைகளை உருவாக்கும். உன் இயக்கம்தான் தடைகளை உடைக்கும். தெளிந்தவனுக்கு எல்லாம் வழிகளாகத்தான் தெரியும். தெளிவில்லாதவனுக்கோ எல்லாம் வலிகளாகவே தெரியும். உங்களின் தைரியம் உங்கள் பயத்தை விட ஒரு படி மேலே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மகத்தான சாதனைகள் பல புரிந்தவர்கள் யாவரும் தோல்விகள் பல கடந்து வந்தவர்கள்தான் என்பதை தெரிந்து கொள். கனவு பெரியதாக இருக்கும்போது அதை அடைவதற்கான உழைப்பு அதைவிடவும் பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். துன்பங்களைக் கண்டு கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகிறாய் என்று உறுதியான நம்பிக்கையோடு இரு. துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு அழகு. மலையை பார்த்து வியந்து நிற்கும் நாம் அந்த மலை மீது ஏறிவிட்டால் அந்த மலையும் நமது காலடியில்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களும் அதே போலத்தான். எதையும் பார்க்கும் விதத்தில்தான் உள்ளது. தனது பாதையை தானே தேர்ந்தெடுக்கும் திறன் படைத்தவர்களாக மாறுங்கள். உள்ளத்தில் அழுக்கில்லாமல் இருந்தால் நாம் பார்க்கும் அனைத்தும் களங்கமில்லாமல் காட்சியளிக்கும் என்பதே உண்மை.
உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடம் மாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது என்பதை தெரிந்து கொள். ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துணிவுள்ளவனாக இருந்தால் பயம் வராது. வெற்றியை அடைய முக்கியமானவைகளில் ஒன்று செய்கின்ற வேலையை முழு விருப்பத்துடன் செய்வது. பிரியமாக செய்யும் எந்த வேலையும் கடினமாக தெரிவதே இல்லை. எதிலும் பரபரப்பு தேவையில்லை. ஆனால் சுறுசுறுப்பு எப்போதும் தேவை. வெற்றி என்னும் இலக்கை அடைய துணை இருக்கும் ஆயுதம்தான் தன்னம்பிக்கை. இந்த ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை வெற்றி எனும் மைல்கல்லை உன்னால் எளிதாக அடைந்து கொள்ள முடிகிறது. சோம்பல் என்பது இளைப்பாறுதல் அல்ல. பிறரை மட்டும் நம்பியவர்கள் நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. பிச்சை எடுத்து பெறக்கூடாது அன்பை, நாமாக கேட்டு வாங்கக்கூடாது அக்கறையை, புரிய வைக்க போராடக்கூடாது நம் உணர்வுகளை. இல்லையென்றால் உனக்கு கொஞ்சமும் மரியாதையே இருக்காது. எதை சொன்னாலும் மற்றவர்கள் மனம் மகிழும்படி சொல்லுங்கள். எதையும் நேர்மறையாய் எதிர்கொள்ளுங்கள். மாற்றி சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை சுற்றியிருப்பவர்கள் வாழ்க்கையும் அழகாகும். பொறாமையின் உச்சம்தான் கோபம். கோபத்தின் உச்சம்தான் விரக்தி. விரக்தியின் உச்சம்தான் தனிமை. தனிமையின் உச்சம்தான் தெளிவு. தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. நீ தகுதி உள்ளவன் என்று நினைக்கும் ஒருவன் உன் இறுதிச் சடங்கில் ஒரு ஓரமாக கைகட்டி நிற்பான். நீ தகுதி இல்லாதவன் என்று நினைத்தவன்தான் உன்னை சுமந்து செல்வான். கம்பீரம் என்பது உடலில் அல்ல, செயலில் இருக்க வேண்டும். கண்ணியம் என்பது பேச்சில் அல்ல, நடத்தையில் இருக்க வேண்டும். கருணை என்பது உதவி செய்வதில் அல்ல, அன்பு செலுத்துவதில் இருக்க வேண்டும். இங்கு யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிய வைத்து விடுகிறது சிலரின் பொய்யான அன்பு. நாம் யாரை ஆழமாய் நேசித்தோமோ, நாம் யாரை அதிகமாய் நம்பினோமோ அவர்கள்தான் நமக்கு துரோகம் செய்கிறார்கள். துரோகத்தின் ஆரம்பம் நாம் தான் என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளாமலே கழிகிறது வாழ்க்கை.